ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்பீடு சும்மா அள்ளுது. ரீசெண்டாக பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு brush cutter மிஷினை எடுத்து வந்து ஒரு ரீஸ்டோர் வீடியோ போட்டிருந்தோம். அதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்ப சில பேர் அதை வச்சு ஒரு mini bike மேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூட்டரோட ரெண்டு வீல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் அசம்பிளி உள்ள வீலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதில் உள்ள பிரேக் அசம்பிளியை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீல் ஹப்பை வந்து நாலு நட்டை போட்டு டைட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த நாலு நட்டை மட்டும் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஹப்பை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பைக்கோட செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை நம்ம அந்த ஹப்பில் வைக்கும்போது கரெக்டாக வந்து உட்காருது. அப்படியே அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டில் உள்ள நாலு ஹோல்ஸ்லையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ மார்க் பண்ண ரெண்டு இடத்துல மட்டும் பஞ்சிங் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பஞ்சிங் பண்ண ரெண்டு இடத்துல மட்டும் நம்ம ட்ரில் மிஷினை யூஸ் பண்ணி ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்டு நட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த போல்ட்டை வந்து நம்ம ஹோல்ஸ் போட்ட ரெண்டு இடத்துலையும் வந்து உள்ளே சொருவி அதுக்கப்புறம் நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட்டை உள்ளே சொருவிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு நட்டை போட்டு அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை நல்லா டைட் வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ரெண்டு இடத்துல மட்டும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போடாமல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிடுவோம். நம்ம ஃபஸ்ட்டே நாலு ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கலாம். சப்போஸ் அப்படி ஹோல்ஸ் போடும்போது அந்த ட்ரில் பிட்டு வந்து அந்த மார்க் பண்ண இடத்த விட்டு கொஞ்சம் நகர வந்து வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அப்படி நகர்ந்துருச்சுன்னா நம்ம நாலு போல்டையும் போட்டுட்டு அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து நம்ம கரெக்டாக வந்து மாட்ட முடியாது. அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டு வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை கலட்டிட்டு அந்த ஹப்புக்குள்ளே நாலு போல்ட்டையும் வந்து உள்ளே சொருகிக்கிடுவோம். அப்படியே ஒரு ஒரு நட்டை போட்டு ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு போல்ட்டுலையும் ஏழு ஏழு நட்டு போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணி ஏற்றி வச்சுக்குவோம். அடுத்ததாக அந்த ஹப்பை பழையபடி அந்த வீலில் வச்சு அதுக்கான நட்டு போல்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை அந்த போல்ட்டில் கரெக்டாக உட்கார வச்சு நாலு நட்டை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒன்றரைக்கு ஒன்றரை ஸ்கொயர் டிப் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ண ஸ்கொயர் டிப்லாம் நான் எப்படி மார்க் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதை அதே ஷேப்புக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தே தெரியும். இப்போ அதே மாதிரி அடுத்த எண்டுலையும் நம்ம அதே ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பைக்கோட பேக் வீல் மாற்ற ஆம் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஆமில் நம்ம ரெடி பண்ண ரெண்டு ஸ்கொயர் டிப்பையும் எந்த இடத்துல வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ அந்த ரெண்டு ஸ்கொயர் டிப்பையும் நல்லா வெல்டு அடித்து எடுத்துக்கிடுவோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் வீலை மாட்டுறதுக்காக ஸ்கூட்டி பெப்பில் உள்ள சேஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ண இந்த பார்ட்டை நம்ம சேஸ் கூட வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வெல்டு பண்ணி எடுத்துக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு இந்த சாக் ஆப்சரில் தான் நம்ம ஃப்ரண்ட் வீலை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சில் போல்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு புஷ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஆக்சில் போல்ட்டை உள்ளே சொருவி ரெண்டு நம்பர் புஷ்ஷை சொருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீலை வந்து சொருவிக்கிடுவோம். அதுக்கப்புறம் மீதி உள்ள ரெண்டு புஷ்ஷை நம்ம ஆக்சில் போல்ட்டுக்குள்ளே சொருவி அந்த டயரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ அதே மாதிரி இந்த பேக் வீலை வந்து நம்ம பின்னாடி வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சில் போல்ட்டு, கொஞ்சம் புஷ்ஷு, அதுக்கப்புறம் வாஷர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த ஒரு சைடு மட்டும் ஒரு வாஷர், அதுக்கப்புறம் மூணு புஷ்ஷு ஆக்சில் போல்ட்டுக்குள்ளே சொருவி அந்த ஆக்சில் போல்ட்டை நம்ம வீலுக்குள்ளே வந்து சொருகிடுவோம். இப்போ எதுக்கு நம்ம ஒரு சைடு மட்டும் மூணு புஷ்ஷு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டு கொஞ்சம் வீலை விட்டு தள்ளி இருக்கனால அந்த ஸ்டே மேலே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் மூணு புஷ்ஷை போட்டு நம்ம வீலை ஒரு சைடாக கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம். இப்போ இந்த சைடு ஒரு புஷ்ஷை மட்டும் போட்டுட்டு நம்ம ஆக்சில் போல்ட்டை நட்டு போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக சேஸுக்கான ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சைக்கிளில் உள்ள கிராங்கை மட்டும் தனியாக கட் பண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் உள்ள பெடல் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு இதில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள பார்ட்ஸ் எல்லாம் வந்து கழட்ட போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த செயின் கவராக தனியாக கழட்டிக்கிடுவோம். இப்போ அந்த செயின் கவரை மாற்ற கிளாம்பை வந்து கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம கலட்டி எடுத்த கிராங்க் வீலில் உள்ள பெடல் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். நெக்ஸ்ட் இந்த கிராங்க் வீலை கிராங்க்லேயே வச்சு மாட்டிக்கிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைக்கோட இன்னர் ஸ்ப்ராக்கெட்டை அந்த கிராங்குக்குள்ளே போகிற அளவுக்கு லேத்தில் கொடுத்து கடைஞ்சி வச்சிருக்கேன். இப்போ இந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட்டை நம்ம கிராங்கில் இன்னொரு சைடு வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட்டை கிராங்க் கூட சேர்த்து வெல்ட் அடிக்கணும். அதை நம்ம பிறகு வந்து அடிச்சுக்கலாம். இப்போ இந்த செட்டப்பை நம்ம அப்படியே தூக்கி இந்த சேஸில் இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு பைக்கோட செயின் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த செயினை செயின் லிங்கை போட்டு லாக் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த கிராங்க் வீலில் நம்ம செயினை மாட்டிட்டு இப்போ பின்னாடி உள்ள செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கும் முன்னாடி உள்ள அந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட்டுக்கும் இடையில உள்ள செயின் வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிடுவோம். இப்போ செயின் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ அந்த கிராங்க் செட்டப்பை நம்ம சேஸ் கூட சேர்த்தாப்புல வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ அந்த brush cutter Mechine தான் நம்ம வந்து சேஸில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கிளச் பெல் அசம்பிளியில் கொஞ்சம் ஒரு பாதி அளவு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி ஃபோர் மோட்ரு டிசி மோட்டரில் உள்ள செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அந்த brush cutter Mechine ஷாப்பில் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆக்சில் போல்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த ஆக்சில் போல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டு கரெக்டாக உள்ளே போகுது. இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆக்சில் போல்ட்டில் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ அந்த brush cutter மிஷினோட ஷாஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இப்போ அந்த ஹோல்ஸுக்குள்ளே இந்த ஷாஃப்ட்டு உள்ளே போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேத்தில் கொடுத்து நல்லா கடைஞ்சி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம அப்படியே ஷாஃப்ட்டுக்குள்ளே சொருவி நம்ம நல்லா வெல்டு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை நம்ம அந்த ஷாஃப்ட்டுக்குள்ளே சொருகிக்கணும். இதை வந்து நம்ம பிறகு வந்து வெல்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம brush cutter மிஷினை நம்ம ஃப்ரேமில் வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இரும்பு பட்டையில் நாலு ஹோல்ஸ் போட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த brush cutter மிஷினோட ஸ்டாண்டை வந்து நம்ம கழட்டி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இரும்பு பட்டையில் ரெண்டு இரும்பு பட்டையை மட்டும் எடுத்து நம்ம ஸ்டாண்டை கழட்டணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ அந்த கிளச்சு ஹவுசிங்கில் உள்ள கீழே உள்ள ரெண்டு போல்ட்டை மட்டும் நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு மீதி உள்ள ரெண்டு இரும்பு பட்டையை நம்ம போல்ட்டு கழட்டினோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக நம்ம வச்சுட்டு ரிட்டன் அந்த போல்ட்டை அதிலே வச்சு நம்ம நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் ரெண்டு ஒரே அடி இரும்பு பட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இன்ஜின் கூட இரும்பு பட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அது கூட வச்சு இப்போ இந்த இரும்பு பட்டையை நான் எப்படி வெல்டு அடிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இன்ஜினை அப்படியே தூக்கி ஃப்ரேமில் வச்சு வெல்டு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் செயினை எடுத்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கு நேராக வச்சு அந்த செயின் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரேமில் வச்சு வெல்டு பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குட்டி செயின் ஸ்ப்ராக்கெட்டும் அந்த ஷாஃப்ட்டு கூட சேர்த்தாப்புல வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு இந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட்டையும் அந்த ஷாஃப்ட்டு கூட வச்சு வெல்டு பண்ணிக்குவோம். இப்போ இந்த சைக்கிள் செயினையும் நம்ம இன்ஜின்லேருந்து பின்னாடி உள்ள கிராங்க் வீலில் வச்சு கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், நம்ம வண்டிக்கு ஓவரால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வண்டிக்கான ஷீட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாங்களே நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேஸில் வச்சு வெல்டு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு அடியில் முக்கால் இன்ச்சு இரும்பு பைப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சென்டராக பார்த்து வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இரும்பு பைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம உட்காரும்போது வெல்டு விடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றரை அடியில் ஒரு இரும்பு பைப்பு நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ அந்த இரும்பு பைப்போட சேர்த்தாப்புல வச்சு வெல்டு பண்ணிக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு சைக்கிளில் உள்ள ஸ்ப்ரிங் சீட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சீட்டை நம்ம இரும்பு பைப்பில் வச்சுட்டு நம்ம கீழே நட்டு இருக்கும், அதை டைட் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை வந்து பாக்கி இருக்குது. அது என்னென்னா நம்ம பிரேக் பிடிக்கும் போது அந்த பிரேக் அசம்பிளியும் சேர்ந்து வந்து ஷேக் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு இரும்பு பட்டையை சேர்த்தாப்புல வெல்டு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த இரும்பு பட்டையை நம்ம பிரேக் அசம்பிளிக்குள்ளே சொருவி அந்த வீல் மாட்டியிருக்க ஆம் கூட சேர்த்தாப்புல வச்சு வெல்டு பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு நம்ம காலில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு பிரேக் பெடல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சில் போல்ட்டு ரெண்டு புஷ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த ரெண்டு புஷ்ஷையும் நம்ம ஆக்சில் போல்ட்டுக்குள்ளே சொருவி நம்ம ஃப்ரேமில் வச்சு அப்படியே வெல்டு பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் ஒரு இரும்பு பட்டையில் ஹோல்ஸ் வந்து போட்டு எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ அந்த இரும்பு பட்டையை அந்த ஆக்சில் போல்ட்டு கூட சேர்த்தாப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு எல்லாங்கில் நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த எல்லாங்கில் ஃப்ரேமில் இந்த இடத்துல வச்சு அப்படியே வெல்டு பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக இன்னொரு இரும்பு பட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த இரும்பு பட்டை அந்த எல்லாங்கிள் கூட சேர்த்தாப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த பிரேக் கேப்பில் நம்ம இரும்பு பட்டையில் போட்டிருக்க ஹோல்ஸுக்குள்ளே சொருவிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு பிரேக் பெடலுக்காக ஒரு இரும்பு பட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த இரும்பு பட்டையை அந்த ஆக்சிலில் வச்சு வெல்டு பண்ணிக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, நம்ம வண்டியில் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் வீடியோவில் காட்டாத ஒரு சில விஷயங்களை வந்து நான் காட்டியிருக்கேன். அது எந்த என்னென்னா, நம்ம வண்டிக்கு ஒரு சின்னதாக ஒரு பில்லு வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் ஏதாவது வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் நம்ம வண்டியை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காண்டி இங்கே இக்னிஷன் சுவிட்ச் இருந்துச்சு, அதில் வந்து நம்ம வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக பிளாட்ஃபார்மு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு மர்க்காடு, பார்க்க கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து போட்டு வந்தோம். அது வந்து டார்க் கொஞ்சம் பத்தாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து மாற்றிக்காச்சு.
அதுக்கப்புறம் பைக்குக்கான ஆக்சிலேட்டரை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
அவ்வளோதான். மீதி ஒரு பர்சன்டேஜ் ஒர்க் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிச்சுட்டு நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து பண்ணலாம். ஓகே, நம்ம வண்டியில் வந்து நூறு பர்சன்டேஜ் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து டெஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வாங்கி வந்து வச்சுருக்கேன். நம்ம பெட்ரோலை ஊற்றி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணுறதுக்கு இருக்குது. அதை பம்ப் பண்ணிவிட்டு லைட்டாக சோக்கை போட்டு விட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளை வச்சு இழுக்குதா என்னன்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இது வரைக்கும் டெஸ்ட்டு வேறு பண்ணலையா, இப்போ தான் ஃபஸ்ட்டே வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். பார்ப்போம். சவுண்டு நல்லா காதை கிளிக்குது. ஏ போது அம்மே வேற லெவலுங்க. இழுக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, ஓரளவு பிக்கப் நல்லாவே இருக்குது. காலை வச்சு இப்படி தள்ளலாம் வேணாம், உட்காந்துக்கிட்டே இப்படி ஆக்சிலேட்டர் திருவுனா அதான் இழுத்துட்டு போகுது. இந்தா அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேற வளைக்கிறதெல்லாம் வந்து சூப்பராக வளையுது. என்ன சவுண்டு தான் கொஞ்சம் மரம் வெட்டுற மிஷின் மாதிரி இருக்குது. ஸ்பீடுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நம்ம இதை ஃபஸ்ட் டைம் ஆஃப் ரோடில் ஓட்டுறனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஒரு வேளை செயின் எதுவும் பிடிங்கிட்டு போயிருமோ, இல்லை எதுவும் வேறு எதுவும் பிடிங்கிட்டு போயிருமோ அப்படின்றனால. வண்டி சவுண்டுக்கு இந்த பெல்லே தேவையில்லை போல்.
அதுக்குள்ள யாரு ஆளே இல்ல பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நம்ம போட்டிருக்க ரெண்டு செயினுமே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராக வந்து சுற்றுதுன்னு. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு அந்த சின்ன ஸ்ப்ராக்கெட்டு சுற்றுற ஸ்பீடுக்கு செயின் எங்கேயோ கலண்டுருமோ அப்படின்னு. பட் ஆனால் கலடவே இல்லை. நம்ம நேரமாக என்னமோ சூப்பராக வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் ஃப்ரண்டில் சாக் ஆப்சர் இருக்கனால மேடு பள்ளத்தில் ஏற்றி இறக்குனாலும் அதோட இன்ஃபேக்ட் வந்து நமக்கு தெரியலை. ஓரளவு வந்து ஸ்மூத்தாக தான் ஓடுது. பிரேக் உடச்சிட்டேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
பிரேக்கை வாங்கி உடச்சதுல பிரேக் லீவர் வந்து உடஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து இந்த வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அவன் இருக்க வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அவனுக்கு கரெக்டாக சூட்டபுள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஆஃப் ரோட்லேயே ஓட்டி நல்லா ஃபுல் டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்தாச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம வந்து ரோட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதாவது ரோட்டில் போய் நம்ம வண்டியை ஓட்டி எந்த அளவுக்கு வந்து ஸ்மூத்தாக போகுது, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்பீடு போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். மேட்லலாம் அசால்ட்டாக போகுது.
ஆனால் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட்டில் கூட கொஞ்சம் ஓரளவு குதிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்மூத்தாக போகுதுங்க.
ஸ்பீடு சும்மா அள்ளுது. ஏன்னா பிரேக்கு தான் உடஞ்சி வச்சு, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வந்து ஏற்றுறதுக்கு. காலில் தான் அண்டை கொடுக்குற மாதிரி இருக்கு, பிரேக் உடஞ்சி வச்சு. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க ஓட்டுறதுக்குமே.
இப்போ நம்ம வண்டி வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மொபைலில் ஸ்பீடோமீட்டர் ஆப் வந்து ஏற்றி நம்ம வண்டியை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம வண்டி முறுக்க முறுக்க போகுது போகுது, ஆனால் ஸ்பீடு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிருந்துச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே திருவினாலும் போவோம். ஆனால் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குங்க. நம்ம வண்டியில் வந்து பிரேக்கை வந்து நம்ம காலி பண்ணி வச்சுருக்கோம். சப்போஸ் ஓவர் ஸ்பீடு போனால் நம்ம வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதுவும் ரோடு வேறு. ஸோ அதனால் வந்து முப்பதுக்குள்ளே வந்து நம்ம குறைச்சிட்டோம். இதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம காலை கொடுத்து நிப்பாட்டுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, அது என்னென்னா நம்ம சேனலில் நிறையா பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அதே மாதிரி பார்க்குற எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் இது மாதிரி நிறையா வீடியோ டக்கு டக்குன்னு எடுத்து போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்க்குற எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நம்ம வண்டி ஃபுல்லாக எவ்வளோ ஸ்பீடு போகுது, அதே மாதிரி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க ஆசையாக இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை ஒரு ஷார்ட்ஸாக கூட நம்ம எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.